கள்ளக்குறிச்சி விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு நற்செய்திங்க. அது நான் சொல்றதோட உயர் திரு கள்ளக்குறிச்சி மாவட்ட கலெக்டரே உங்ககிட்ட பேசுவார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சம்பா பருவம் சாகுபடி நடப்பாண்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதில் கடந்த ஆண்டில் புயல், அது தொடர்ந்த மழையினால நெல் மற்றும் உளுந்து பயிர்களுக்கு பெரிய சேதங்கள் ஏற்பட்டது. இந்த வருஷம் அந்த மாதிரி உள்ள பாதிப்புகள் இருக்கும் பட்சத்தில் அது விவசாயிகள் கை கொடுப்பதால் ஃபசல் பீமா யோஜனா திட்டத்தின் கீழே காப்பீடு வழங்குவதற்கு அரசாங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விவசாயிகள் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள், நேஷனலைஸ்ட் பேங்க்ஸ் பிரான்ச்சஸ், இ சேவை மையங்கள் வந்து நடப்பாண்டு அடங்கல் உள்ளிட்ட நில ஆவணங்கள், ஆதார் அட்டை, பேங்க் பாஸ்புக் போன்ற ஆவணங்கள் கொடுத்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கு ப்ரீமியம் 538 ரூபாய் நெல்லுக்கு ப்ரீமியம், 35,000த்துக்கிட்ட சம் அஷ்யூர்டு கொடுப்பாங்க, காப்பீடு கொடுப்பாங்க. 252 ரூபாய் உளுந்துக்கு ப்ரீமியம், அதுக்குமே வந்து 16,700 ரூபாய் கிட்ட சம் அஷ்யூர்ட் காப்பீடு கொடுப்பாங்க. இது அனைத்து விவசாயிகளும் பயன்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், இந்த வாய்ப்பை நீங்க அப்ளை பண்றதுக்கு கடைசி நாள் 15 நவம்பர் 2025 வரைக்கும் தான் இருக்கு. ஸோ கள்ளக்குறிச்சி விவசாயிகளை இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாம கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க.